தயவு செஞ்சு நான் செஞ்ச தப்பை யாரும் செஞ்சிடாதீங்க. எனக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு டைமே இல்லை. இதுக்காக இன்றைக்கி கடைக்கு போகலை. கடைக்கு நான் போகாமல் வீட்டில் இருந்துட்டு கடையை லீவு போட்டுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கேன் நண்பர்களே. என்னோடய ஃபேஸ் காட்டாமல் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்ன அப்படின்னா ரொம்ப கேவலமாக உட்காந்துட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் லீவுனால எல்லா வேலைகளையும் முடித்தேங்க. வீடு க்ளீன் பண்ணுறது, ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோ எடுப்போம் அப்படின்னு நினச்சேன்னா 2:30 ஆயிடுச்சு டைம். இப்போ தாங்க வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இனி அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படியும் 4-5 மணி ஆகிடும். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எல்லாரும் முதல்ல எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், என்ன அப்படின்னா நான் எடுத்த ட்ரெஸ்ஸு இது எப்போ எடுத்தது அப்படின்னா ஒரு எப்போ லீவ் வரும்ல மே மாதம், அந்த லீவ் அப்போ வந்து நான் எடுத்துட்டேன். போன வருஷமும் அப்படி தான் எடுத்தேன், இந்த வருஷமும் அப்படி தான். ஏன் அப்படின்னா ஒரு அந்த சமயத்தில் தான் எனக்கு லோன் பணம் அமௌண்ட் வந்து முடிஞ்சிட்டு அடுத்து ஒரு லோன் வருமா, அப்போ வரும்போது வந்து நாங்கள் எடுத்துருவோம். ஏன்னா தீபாவளி சமயத்தில் நம்மக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ எப்படி இருந்தாலும் கஷ்டம்தான் இருக்கும். ஸோ அந்த லோன் வாங்கும்போது என்ன கஷ்டம் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு போய் அப்போ போய் நாங்கள் போய் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுருவோம். அப்போ வந்து தீபாவளி சமயத்தில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா, அதனால் நாங்கள் அப்போவே எடுத்துட்டோங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், எல்லாமே நான் லோ ப்ரைஸில் தான் எடுப்பேன், ரொம்பலாம் எடுக்க மாட்டேன். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு, அவங்க கருப்பாக இருப்பாங்க, அதனால் இந்த கலரு எதுவும் நினச்சிக்காதீங்க. லைட் கலர்ஸ் தானே கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். கருப்புன்றது நான் தப்பாக சொல்லலை, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லா கலர்ஸுமே இருக்குது, இந்த கலர் மட்டும் தான் இல்லை அவங்களுக்கு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து மதுரையில் எடுத்தது தான், ஜம்ஜம்மில் எடுத்தது. நல்லா இருந்துச்சு, ரேட்டு நல்லா தான் இருக்கும். அங்கே தான் நான் எப்போவுமே எடுப்பேன், மதுரையில் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன் மொத்தமாக. இது எவ்வளோனா அந்த ஷர்ட்டோட ப்ரைஸு 447 ரூபா. இது வந்து என் பையனுக்கு இதிலே வந்து 2 எடுத்தேன். அவன் வந்து திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா வந்துச்சு, அப்போயே ஒரு 4 ட்ரெஸ்ஸை போட்டாங்க. மொத்தமாக வந்து நான் தீபாவளி திருவிழா, அப்புறமா வந்து பொங்கல், பர்த்டே, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம வந்து கூட்டத்துலேயே வந்து என்னால் போக முடியாது ஷாப்பிங் பண்ணி. ஸோ நாங்கள் 2 வீலரில் தானே போவோம், அதனால் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துடுறது. தீபாவளி சமயத்தில் நம்மளால் போக முடியாது, அந்த கூட்டத்தில் சும்மாவே போக முடியல. இதில் வேறு தீபாவளி சமயத்தில் போனோம்னா முடியவே முடியாது. இது தம்பிக்கு 199, இந்த தொட்டியில் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பேஸ்கெட்டில் அதில் எடுத்தேங்க. இது வந்து சும்மா ரஃப் யூஸ்க்கு போடுற மாதிரி வச்சுக்கலான்ட்டு. இது ஒரு பைஜாமா மாடல் மாதிரி. அந்த காலத்துலலாம் வந்து இதுக்கு என்னமோ சொல்லுவாங்க, இந்த சட்டைக்கு பேர் வந்து ஏதோ சொல்லுவாங்களே இந்த மாதிரி போடுறதுக்கு, மறந்துட்டேன். அவங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அதான் எடுத்தேன். இதில் ஒரு லைட்டாக வந்து ஃபேண்டா கலர் மாதிரி லைட் ஃபேண்டா அதில் ஒன்று எடுத்தேன். அதை போட்டுட்டான். இது வந்து என் பொண்ணுக்கு தாங்க எடுத்தது. அவளுக்கு வந்து ஃப்ராக் மாதிரி எடுத்தாலாம் பிடிக்காது. அவங்க எப்போவுமே வந்து பையன் மாதிரி தான் ட்ரெஸ்ஸு போட ரொம்ப ஆசைப்படுவாள். ஃபேண்ட் ஷர்ட் தான் எடுத்தேன். பாப்பா வந்து திருவிழாக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ராக் நல்லா பிங்க் கலரில் அது ஒரு 800 இல்லை 1000 ரூபா அந்த அந்த இதுதான் ஃப்ராக் தான் எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா வேறு மாதிரி எடுத்திருந்தேன். அவள் வந்து அவள் கலருக்கு சூட் ஆகலை. திரும்பவும் அப்பாவும் மகளும் போய் மாற்றிட்டு ஒரு ஒயிட்டும் பிங்க்கும் மாதிரி ஒரு மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் எடுத்ததை கொடுத்துட்டு. அதனால் ஒரு ஃப்ராக் தான் எடுத்தோம். இது வந்து தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு. பாருங்கள், நல்லாயிருக்கா? ஜீன்ஸில் தாங்க எடுத்திருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் வந்து 707 ரூபா. அடுத்தது வந்து இது பாப்பாவுக்கு. இது வந்து தம்பியோட ட்ரெஸ்ஸுங்க. இது வந்து நாங்கள் எப்பயும் எடுக்கிற கடையை விட்டுட்டு இன்னொரு கடையை சொன்னாங்க. ரொம்ப தூரமாக இருக்கே, மதுரைக்குள்ளே போய் வர முடியல. சரி சரவணா போகலான்ட்டா எனக்கு ஒரு பயம், அங்கெல்லாம் ரொம்ப அதிக ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அதனால் நான் போகவே இல்லையா. அப்புறமா எல்லோரும் சொன்னாங்க அங்கே வந்து கரெக்டாக தான் இருக்குன்ட்டு. நான் போகவே இல்லை. இன்னும் ஒரு டைம் வந்து கண்டிப்பாக போய் பார்க்கணும். அது எதிர்த்தாப்புலே இருக்குது. இது உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. மேலே மாசி வீதிக்கு உள்ளே போய் எடுக்க வேண்டியதாக இருக்கா. இது அப்புறம் கேட்கும்போது ஒருத்தர் பக்கத்தில் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்கள்ட்ட கேட்கும்போது இங்கே வந்து ஒத்த கடையில் மதுரையிலே இருக்குது, இந்த கடையில் எடுங்கன்னாங்க. சரின்னு எடுத்தேன். ஆனால் கொஞ்சம் இப்போ இதுதான் இருந்துச்சு, கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. எனக்கு வந்து பெனிஃபிட் ஆகலை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு சரி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோமேன்ட்டு தம்பிக்கு மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு வந்து ஒரு டாப் எடுத்தேங்க 600 ரூபாய்க்கு. அந்த டாப் பார்த்திங்கன்னா 4 நாள் தாங்க போட்டேன். போட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அக்கில் வந்து கிழிஞ்சிருச்சு. பிஞ்சு போனோன்னு திரும்பியும் தைச்சேன். ஆனாலும் வந்து அந்த துணி வந்து நமுந்துருச்சு, ஒரு மாதிரி இத்து போச்சு. அதனால் வேஸ்ட்டாக போச்சு. இந்த ஷர்ட்டு தான் எடுத்தேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல, கடவுள் தான் தெரியும். ஏன்னா நான் எப்போ எடுக்கிறத விட இந்த கடையில் சொன்னாங்கன்றதுக்காக எடுத்தேன் இந்த ஷர்ட்டு. இதோட ரேட்லாம் ப்ரைஸ் வந்து அதிகமாகவே இருந்துச்சுங்க சின்ன கடைனால. இதோட ப்ரைஸ் தெரியல, அது பிச்சுட்டு. இதுக்கு வந்து இந்த ஃபேண்ட்டுங்க. பார்க்கும்போது கிளாத்து என்னுடைய சுடியும் அப்படி தான் இருந்துச்சு டாப்பு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாகவே போயிடுச்சு. எனக்கு வந்து இந்த கலர் கலராக அந்த ஒரு மாதிரி டார்க்கு கலர் அந்த மாதிரி எடுக்கவே பிடிக்காதுங்க. அந்த பூவெல்லாம் போட்டு எடுக்கிறாங்கல்ல பசங்களாம், அது வந்து என்னன்னே தெரியல, எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி தான் போடுறாங்க. இப்போ கூட அப்படி தான் சொன்னாங்க, அந்த மாதிரி எடுங்கன்னு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி என் பையனுக்கு எடுத்து கொடுத்துட்டு அந்த மாதிரி போடுறதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்படின்னா இதுலேயும் ப்ரைஸ் தெரியலை.
எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா. இந்த டைம் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்குங்க ஃபேண்ட்டு இது வரைக்கும் சாதாரண ஃபேண்ட்டு தான் ஸ்டிச் பண்ணி தான் டெய்லர் கடையில் கொடுத்து போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் வந்து கல்யாணம் ஆகி 8 வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கம்பல் பண்ணி ஜீன்ஸ் பேண்ட்டு போடணும்னு சொல்லி எடுத்திருக்கேன். பட் போடுறாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. பாருங்கள், பிளாக் கலர் ஜீன்ஸ் எடுத்தேன். பார்ப்போம், போட்டு தான் ஆகணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் தான் எடுத்தேன். ஏன்னா எப்படியும் போடுறாங்களோ இல்லையோ, ஸோ அதனால் வந்து எவ்வளோனா 557 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். அடுத்ததாக வந்து ஒரு டிஷர்ட் அவங்களுக்கு அந்த ஃபேண்ட்டுக்கு. இது வந்து லைட் கலராக இருந்துச்சு. ஆனால் ஃபோனில் இப்படி காட்டும் போது ஒரு மாதிரி தெரியுது. ஆனால் கலர் நல்லா இருந்துச்சு, லைட் க்ரீனுங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 227 ரூபா. எல்லாமே நல்லா கம்மியாக தான் இருக்கும். மேட்டெல்லாம் நிறையா வாங்கிட்டு வருவேன், நல்லா உழைக்குங்க மேட்டெல்லாம். அப்புறம் வந்து பில்லோ கவரு. அப்புறம் வந்து இது பாப்பாவுக்கு இது ஒன்று தான் போடாமல் வச்சுருக்கா. இன்னும் ஒரு 2-3 ட்ரெஸ்ஸு திருவிழா அப்போ போட்டுட்டா. நாங்களும் வந்து சரி பர்த்டேக்கெலாம் வச்சுக்கலான்னு பார்த்தா எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ரஃப்யூஸ்க்கு போடுறதுக்காக எடுத்தேன். இது வந்து 200 ஆச்சு இதோடைய ப்ரைஸ். நல்லா இருந்துச்சு, கிளாத்து நல்லா இருந்துச்சு. இது ரஃப்யூஸ்க்கு ஒரு ஃபேண்ட்டு போட்டுக்கலாம் இல்லையா, அதுக்காக எடுத்தது. அடுத்ததாக வந்து என்னென்னா, நான் செஞ்ச ஒரே தப்புங்க பாருங்கள்.
இந்த ஸ்டோரியை கேட்டிங்கன்னா நீங்களே பயந்துருவீங்கங்க. ஆமாங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்கும்னு. என்னோடய பணம் இப்படி பறிபோகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்குறேன். நான் படுற கஷ்டத்தில் இது எனக்கு தேவையே இல்லை. என்ன அப்படின்னா, இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் நண்பர்களே. என்னக்கா இது உங்களுக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இது என்னோடய சாரீ தான், எனக்கு தான் தீபாவளிக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் நண்பர்களே. என்ன அப்படின்னா, அதாவது என்னோடய அக்கா சொன்னாங்க, அவங்க பையன் பெரிய பையனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த கலர் என்கிட்ட காட்டினாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பழைய, அதாவது ஓல்டு ஃபேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி தம்பியை கூட்டிகிட்டு போய் நீனே எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. சரி அந்த கடையில் நானே ஏற முடியாது அப்படின்னா, இல்லை நீ வெளியில் நின்றுக்க, தம்பி எடுத்துகிட்டு வருவான், பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அது மாதிரி தம்பி எடுத்துகிட்டு வந்தான். அவனுக்கு பிடிச்ச கலர் எடுத்துகிட்டு வந்தான். அது கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு. இன்னொரு லைட் கலர் கட்டினா இது நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எங்கள் கடைக்கு தான் வந்தான். வாடா எங்கள் கடைக்கு வா அப்படின்னு. இல்லை சித்தி பஸ்ஸு வந்துடும் அப்படின்னா, இல்லை இல்லை நீ வா 2 நிமிஷம் வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு. சரின்னு வந்தான். வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே அக்கா கால் பண்ணாங்க. பாப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துரு, அடுத்த மாதம் வந்து பர்த்டே வருது, அந்த நேரத்தில் எனக்கு காசு இருக்கோ இல்லையோ இப்போயே எடுத்துகிட்டு வந்துடு. நான் அந்த கடையில் வந்து ஒரு ட்ரெஸ் வெளியில் இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கலரு ஸ்கை ப்ளூ அப்படின்னா எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி, எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் போனேங்க. அங்கே போனால் இதுவும் கொஞ்சம் டார்க்காக இருக்கேன்ட்டு கொஞ்சம் நியூ ஃபேஷனாக காட்டுங்க. அவள் கொஞ்சம் கருப்பாக இருப்பாள், அதனால் இந்த மாதிரி குங்கும கலரில் இருந்ததா சரின்ட்டு அந்த ப்ரௌன் மாதிரி இருந்தது, அந்த கலரில் எடுக்கலான்ட்டு எடுத்தேன். எடுத்தால் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து நிறையா கிஃப்ட்டு வச்சுருந்தாங்க, டிவி, வாஷிங் மிஷின் அது இதுன்னு வச்சுருந்தாங்க. என்னென்னு கேட்டேன். 3000க்கு மேலே பொருள் வாங்கினா வந்து இதெல்லாம் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கொடுப்போம் அப்படின்னா.
எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு. இல்லை, உடனே வந்து குலுக்கி கரண்ட்லேயே வந்து உங்கள் கையில் பொருளை கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னோடனே ஆசை யாருக்குங்க விட்டது, எனக்கும் ஆசை வந்துருச்சு. சரின்ட்டு அவங்க மொபைலில் இருந்தது இது வந்து 2 நாளாக இவங்கெல்லாம் கிஃப்ட் வாங்கினவங்க, டிவி கிரைண்டர் இவங்க 2000 3000க்கு எடுத்தவங்க, 3000க்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்க 18,000 எடுத்தாங்க, அவங்களுக்கு டிவி விழுந்துச்சு, எனக்கு டிவி வேணாம், அதுக்கு பதிலா அந்த டிவியோட அமௌண்ட்டுக்கு எனக்கு ட்ரெஸ்ஸே கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அப்படின்னாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துச்சு. சரின்ட்டு எனக்கும் ஒரு 3000 போடுங்க பில்லு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மதியானம் வாங்கின ட்ரெஸ்ஸு இப்போ வாங்கின ட்ரெஸ்ஸையும் கவுண்ட் பண்ணால் 2000 ரூபா வந்துச்சு. கரெக்டாக 1000 ரூபா கம்மியாக இருந்துச்சு. சரி இந்த சாரீ எடுத்தேங்க 1100 ரூபா, ஆனால் 1000 ரூபா போட்டாங்க ப்ரைஸு. சரின்ட்டு கிஃப்ட்டு குலுக்குனாங்க. நான் வந்து அக்கா பையனை எடுக்க சொன்னேன். எனக்கு என்னால் முடியாது சித்தி, எனக்கு ராசி இல்லை, நீங்கள் எடுங்கன்னு. எனக்கு அதை விட ராசி. சரின்ட்டு எல்லோரும் வந்து என்னை சுற்றி நின்றாங்க. ஏன்னா நான் ரொம்ப ஆர்வமாக அந்த கிஃப்ட்டுக்காக அந்த பொருள் வாங்கினேன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ஒரு பால் எடுக்க சொன்னாங்க. ஒரு 10-15 பால் இருந்தது. அதில் ஒரு பால் எடுத்தேன். எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக அப்படியே கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன கிஃப்ட்டு விழுந்தது தெரியுமா? டஸ்ட்பின்ங்க. டஸ்ட்பின் தான் விழுந்துச்சு. என்னால் முடியல, அழுதுட்டேன். ஐயோ எனக்கு நான் படுற கஷ்டத்துல எனக்கு தேவையில்லை, நான் இந்த இது பில்லை வந்து லெஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் முடியாதும்மா அப்படின்னாங்க. ஏன்னா ஜிபே வேறு பண்ணிட்டேன்னா பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணுறது, அவசரத்தில் இந்த 4 சாரீ தான் இருந்துச்சு. அவன் பஸ்ஸு வருதுன்னு சொல்லிட்டான், வந்துரும்னு சொல்லிட்டானா. சரின்ட்டு இந்த சாரியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. வந்தால் பஸ்ஸும் போயிடுச்சு. அப்புறம் அவனை கடையிலேருந்து கூட்டிகிட்டு வந்தால் எனக்கு நான் உடனே போகணும், நான் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் செய்யணும் அப்படின்ட்டான், ப்ராக்டிக்கல் இருக்குன்ட்டான். அப்புறம் கூட்டிகிட்டு வந்து பஸ் இங்கே ஒரு அதாவது நம்ம ஊர் போகிற வழியில் நின்று யாராவது வருவாங்க. அப்போ டைமும் 9 மணி ஆச்சுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது பஸ்ஸு வந்துச்சா, மதுரை போகிற பஸ்ஸு. அந்த பஸ்ஸை மறித்து அவங்க திட்டிவிட்டா, போர்டை பார்க்க மாட்டியாமான்ட்டு. சரின்ட்டு திரும்ப வந்து எங்கள் ஊர் விளக்குல நின்றுட்டேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய படித்த பையன் ஃப்ரெண்டு தான், அவன் வந்தான். தம்பி இவனை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுடாங்கன்னா அவன் வந்து வீட்டிலே கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டானாங்க. எனக்கு வந்து மனசே ஆறலை, இந்த சேரீ நமக்கு தேவையா, உள்ளதே கல்யாணத்துக்கு வச்சதே 2 பீரோ மதுரை சேரீ இருக்குது, கட்டாமல் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. அப்புறம் சரி நம்ம பையனுக்கு பர்த்டே வருதுல்ல, அவனுக்கு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எப்போ பிப்ரவரி 14 தானுங்க, அதுக்கு முன்னாடியே எடுத்துருவோன்னு சொல்லிட்டு போய் திரும்பவும் அவங்களுக்கு கால் பண்ணேன். என்னென்னா பில்லு வேறு அவசரத்தில் வாங்க மாட்டேன்னா, நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டு வாங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு பில்லையும் அப்புறம் வந்து வாங்க மறுநாள் வந்து ஒரு ஈவினிங் போல் தம்பியும் பாப்பாவும் கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எடுத்தேங்க. அவனுக்கு ஒரு ஷர்ட்டு மட்டும் தான் எடுத்தேன். ஏன்னா ஃபேண்ட்டு ஒன்று ஏற்கனவே 2 ஃபேண்ட் எடுத்ததில் ஒன்று இருக்குது, அதை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஷர்ட்டு மட்டும் எடுத்தேன். பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் மாதிரி எடுத்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ட்ரெஸ் தாங்க இருந்தது. எனக்கு பிடிக்கவே இல்லை. பாப்பாக்கெலாம் வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. கலர் வந்து ஒரு மாதிரி டார்க்காகவும், ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம்.